அமல் பாபு, வயது இருபத்தி ஐந்து, திருவனந்தபுரம் பைக் விபத்துல படுகாயம் அடைந்து தீவிர சிகிச்சை பெற்று வந்த நிலையில சிகிச்சை பலனின்றி மூளைச்சாவு அடைந்ததாக வைத்தியர்கள் உறுதிப்படுத்துறாங்க. அமல் பாபுவினுடைய உடல்ல சில உறுப்புகளை தானம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி மருத்துவர்கள் வந்து அறிவுறுத்துறாங்க. அதற்கிணங்க அவங்களோட பெற்றோரும் அதற்கு சம்மதிக்கிறாங்க. உடனே உடல் தானம் செய்யறதற்கான நடவடிக்கைகளும் துவங்குது. அமல் பாபுவினுடைய இதயம் எர்ணாகுளம் லிசி மருத்துவமனையில உயிருக்கு ஆபத்தான நிலையில சிகிச்சை பெற்று வந்த மலப்புரம் மாவட்டத்தைச் சேர்ந்த அஜ்மலுங்கிற முப்பத்தி ஐந்து வயதான நபருக்கு பொருத்துறதுக்கு முடிவாகுது. கேரளா அரசு ஏர் ஆம்புலன்ஸ் வசதிகளை செய்து கொடுக்க அமல் பாபுவினுடைய இதயம் இதய அறுவை சிகிச்சை நிபுணர்கள், சுகாதாரத்துறையினர்கள், போலீசாரினுடைய ஒருங்கிணைப்பினோட பாதுகாப்பான முறையில கொண்டு செல்லப்பட்டு அஜ்மலினுடைய உடம்புல பொருத்தப்படுது. இதய மாற்று அறுவை சிகிச்சை நடந்து முடிந்து இருபத்தி நான்கு மணித்தியால மருத்துவர்களுடைய கண்காணிப்புல இருந்ததுக்கு பிறகு அமல் பாபுவினுடைய இதயம் அஜ்மலினுடைய உடம்புல துடிப்பதாக மருத்துவர்கள் உறுதிப்படுத்தியிருக்காங்க. அமல் பாபுவினுடைய பெற்றோர்களுக்கு இறைவன் ஆறுதலை வழங்க வேண்டும், அஜ்மலுக்கு உடல் ஆரோக்கியத்தை வழங்க வேண்டும் அனைவரும் இப்போ பிரார்த்திக்கிறாங்க.